அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஒன்பதாம் வகுப்பு அரசியலமைப்பிலேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்டத்திட்டத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எது? அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எது? இதற்கான விடையை பாருங்கள். ஆப்ஷன் ஏ சொத்துரிமை. இதை வந்து எந்த பிரிவில் வச்சுருப்பாங்கன்னா முந்நூறு ஏழு வச்சுருப்பாங்க. அடுத்த வினா பாருங்க, ஆபிரகாம் லிங்கம் எந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார்? ஆபிரகாம் லிங்கம் எந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார்? இது ஒரு முக்கியமான வினா தான். இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் ஏ அமெரிக்க ஐக்கிய நாடுகள். ஆபிரகாம் லிங்கம் அமெரிக்காவோட ஜனாதிபதியாக இருந்தார். அடுத்த வினா, குடவோலை முறையை பின்பற்றியவர்கள் யார்? குடவோலை முறையை பின்பற்றியவர்கள் யார்? இது ஒரு முக்கியமான வினா தான். குடவோலை முறையை பின்பற்றியவர்கள் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் பி சோழர்கள். குடவோலை முறையை பின்பற்றியவர்கள் சோழர்கள். அடுத்த வினா பாருங்க, பழங்காலத்தில் நேரடி மக்களாட்சி முறை பின்பற்றப்பட்ட பகுதி எது? பழங்காலத்தில் நேரடி மக்களாட்சி முறை பின்பற்றப்பட்ட பகுதி எது? இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் டி பண்டைய ஏதென்ஸ் நகர அரசுகள். ஐந்தாவது வினா, எந்த மொழியிலிருந்து டெமோக்ராசி என்ற வார்த்தை பெறப்பட்டது? எந்த மொழியிலிருந்து டெமோக்ராசி என்ற வார்த்தை பெறப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கிரேக்கம். டெமோக்ராசிங்கிற வார்த்தை வந்து கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. அடுத்த வினா, மக்களாட்சியில் இறுதி அதிகாரம் பெற்றவர்கள் யார்? மக்களாட்சியில் இறுதி அதிகாரம் பெற்றவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மக்கள். மக்களாட்சியில் இறுதி அதிகாரம் பெற்றவங்க வந்து மக்கள். ஏழாவது வினா, உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எது? உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எது? இது ஒரு முக்கியமான வினா தான். உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு வந்து ஆப்ஷன் சி இந்தியா. எட்டாவது வினா, பிரதமரை நியமிப்பவர் யார்? பிரதமரை நியமிப்பவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர். பிரதமரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். ஆளுநர் யார் நியமிப்பான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒன்பதாவது வினா, நேரடி மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு தருக. நேரடி மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு தருக.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சுவிட்சர்லாந்து. நேரடி மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு சுவிட்சர்லாந்து. பத்தாவது வினா, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொது தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டு எது? இது வந்து ஒரு முக்கியமான வினா. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொது தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொது தேர்தல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. பதினோராவது வினா, இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் யாவர்? இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் யாவர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டும் சரி. அப்படின்னா எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் இவங்க ரெண்டு பேர் தான் நாடாளுமன்றத்தை கட்டிடம் வடிவமைச்சிருப்பாங்க. அடுத்தது, மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்கள் ஆட்சி என்று கூறியவர் யார்? மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்கள் ஆட்சி என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆபிரகாம் லிங்கன். பதிமூன்றாவது வினா, முடியாட்சி நாடுக்கு எடுத்துக்காட்டு தருக. முடியாட்சி நாடுக்கு எடுத்துக்காட்டு தருக. சரியான விடை ஆப்ஷன் டி மூன்றும் சரி. முடியாட்சி நாட்டுக்கு எடுத்துக்காட்டு வந்து பூடான், ஓமன், கத்தார். அடுத்த வினா, மதகுருமார்கள் ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு தருக. மதகுருமார்கள் ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வாட்டிகன். மதகுருமார்கள் ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு வாட்டிகன். அடுத்த வினா, இந்தியாவில் தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது எது? இந்தியாவில் தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பதினெட்டு வயது. இந்தியாவில் தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது பதினெட்டு. நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஐந்து ஆண்டுகள். நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். பதினேழாவது வினா, எந்த நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது? எந்த நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது? இது வந்து போன வருஷம் பிசி கொஸ்டின். இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் ஏ இங்கிலாந்து. பதினெட்டாவது வினா, இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு டேஸ் ஆகும். இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு டேஸ் ஆகும்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சுதந்திரமான அமைப்பு. இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான அமைப்பு. பத்தொன்பதாவது வினா, இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு எது? இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிரிவு முந்நூற்றி இருபத்தி நாலு. இருபதாவது வினா, இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறும் பகுதி எது? இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறும் பகுதி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பகுதி பதினஞ்சு. இருபத்தோராவது வினா, நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இது ஒரு முக்கியமான வினா. நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினாலு. இருபத்தி ரெண்டாவது வினா, இந்திய தேர்தல் ஆணையம் எத்தனை உறுப்பினர்களை உள்ளடக்கியுள்ளது? இந்திய தேர்தல் ஆணையம் எத்தனை உறுப்பினர்களை உள்ளடக்கியுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மூன்று உறுப்பினர்கள். இந்திய தேர்தல் ஆணையம் வந்து மூன்று உறுப்பினர்களை உள்ளடக்கியுள்ளது. இருபத்தி மூணாவது வினா, தேசிய வாக்காளர் தினம் என்று. ஒரு முக்கியமான வினா, தேசிய வாக்காளர் தினம் என்று. இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் டி ஜனவரி இருபத்தி அஞ்சு. தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி இருபத்தஞ்சு. நவம்பர் இருபத்தாறு என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இருபத்தி நாலாவது வினா, அதிக அளவில் அழுத்த குழுக்கள் உள்ள நாடு எது? அதிக அளவில் அழுத்த குழுக்கள் உள்ள நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இந்தியா. அதிக அளவில் அழுத்த குழுக்கள் உள்ள நாடு வந்து இந்தியா. இருபத்தஞ்சாவது வினா, எதிர்க்கட்சி தலைவருக்கு அளிக்கப்படும் தகுதி என்ன? இது ஒரு முக்கியமான வினா. எதிர்க்கட்சி தலைவருக்கு அளிக்கப்படும் தகுதி என்ன? இதற்கான விடையை பாருங்க ஆப்ஷன் சி கேபினட் அமைச்சர். எதிர்க்கட்சி தலைவர் வந்து கேபினட் அமைச்சர் அப்படிங்கிற தகுதியில் இருப்பார். இருபத்தாறாவது வினா, தேசிய அளவில் அரசாங்கத்தின் தலைவர் யார்? ஒரு முக்கியமான வினா. தேசிய அளவில் அரசாங்கத்தின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிரதமர். அப்போ குடியரசுத் தலைவர் வந்து அரசின் தலைவர். இருபத்தி ஏழாவது வினா, விவிபிடிஏ முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. விவிபிடிஏ முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதினாலு. இந்த விவிபிடியோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வினா, இன ஒதுக்கல் என்னும் கொள்கையை பின்பற்றிய நாடு எது?
இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் டி தென்னாப்பிரிக்கா. இன ஒதுக்கல் என்னும் கொள்கையை பின்பற்றிய நாடு வந்து தென்னாப்பிரிக்கா. இருபத்தி ஒன்பதாவது வினா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு எத்தனை நாட்கள்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முப்பது நாட்கள். முப்பதாவது வினா, இன ஒதுக்கல் என்னும் கொள்கைக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடியவர் யார்? இன ஒதுக்கல் என்னும் கொள்கைக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நெல்சன் மண்டேலா. இன ஒதுக்கல் என்னும் கொள்கைக்கு எதிராக போராடியவர் வந்து நெல்சன் மண்டேலா. முப்பத்தோராவது வினா, ஐநா சபை தொடங்கப்பட்ட ஆண்டு. ஐநா சபை தொடங்கப்பட்ட ஆண்டு, இது ஒரு முக்கியமான வினா. ஐநா சபை தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு அக்டோபர் இருபத்தி நாலு. முப்பத்தி ரெண்டாவது வினா, ஒரு மனிதனுடைய உரிமை அச்சுறுத்தப்படும் போதும் ஒவ்வொரு மனிதனுடைய உரிமையும் குறைக்கப்படுகிறது என்று கூறியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா தான். இதற்கான சரியான விடை பாருங்க, Option B John F Kennedy. முப்பத்தி மூன்றாவது வினா, பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி ஏழு. பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு. அடுத்த வினா, குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. குடியுரிமை சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. அடுத்த வினா, பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அதுதான் போக்சோன்னு சொல்லுவாங்க. முப்பத்தாறாவது வினா, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் பன்னெண்டு. அடுத்த வினா, சிறிய அரசியலமைப்பு என்று அழைக்கப்படும் சட்ட திருத்தம் எது? சிறிய அரசியலமைப்பு என்று அழைக்கப்படும் சட்ட திருத்தம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். சிறிய அரசியலமைப்பு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். முப்பத்தெட்டாவது வினா, அடிப்படை கடமைகள் குறித்த சட்ட திருத்தம் எது? அடிப்படை கடமைகள் குறித்த சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். அடிப்படை கடமைகள் பற்றி குறித்த சட்ட திருத்தம் வந்து நாற்பத்தி ரெண்டு. முப்பத்தொன்பதாவது வினா, உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை ஐநாவில் நிறைவேற்றப்பட்ட நாள். உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை ஐநாவில் நிறைவேற்றப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு டிசம்பர் பத்து. நாற்பதாவது வினா, மனித உரிமைகள் தினம் என்று. மனித உரிமைகள் தினம் என்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி டிசம்பர் பத்து. மனித உரிமைகள் தினம் வந்து டிசம்பர் பத்து. நாற்பத்தோராவது வினா, மாநில மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. மாநில மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடையை பாருங்கள். ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏப்ரல் பதினேழு. நாற்பத்தி ரெண்டாவது வினா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? அமெரிக்க ஐக்கிய நாட்டோட நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி காங்கிரஸ். நாற்பத்தி மூன்றாவது வினா, நார்வே நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? நார்வே நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஸ்டார்டிங். நார்வே நாட்டின் நாடாளுமன்றம் வந்து ஸ்டார்டிங். நாற்பத்தி நாலாவது வினா, டென்மார்க் நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? டென்மார்க் நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி போக்டிங். டென்மார்க் நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் வந்து போக்டிங். நாற்பத்தஞ்சாவது வினா, அமெரிக்க அதிபரின் பதவிக்காலம். அமெரிக்க அதிபரின் பதவிக்காலம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாலு ஆண்டுகள். அமெரிக்க அதிபரின் பதவிக்காலம் நாலு ஆண்டுகள். நாற்பத்தாறாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு எது? இதற்கான சரியான விடை option D G V K Rao Mehta குழு.
நாற்பத்தி ஏழாவது வினா, எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது அரசமைப்பு திருத்த சட்டங்கள் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது அரசமைப்பு திருத்த சட்டங்கள் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. நாற்பத்தி எட்டாவது வினா, உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ரிப்பன் பிரபு. உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை வந்து ரிப்பன் பிரபு. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, மாகாணங்களில் தன்னாட்சியை அறிமுகப்படுத்தியது எது? மாகாணங்களில் தன்னாட்சி ஏற்படுத்திய அரசு சட்டம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். கடைசி வினா, இந்திய நிர்வாகம் பிராந்திய மொழியிலேயே நடைபெற வேண்டும் என விரும்பியவர் யார்? இந்திய நிர்வாகம் பிராந்திய மொழியிலேயே நடைபெற வேண்டும் என விரும்பியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மன்றோ. நண்பர்களே, நீ நம்ம ஒன்பதாம் வகுப்பு அரசியலமைப்புலேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போய் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.